படிக்காத மேதை, தென்னாட்டு காந்தி, KINGMAKER அப்படின்னு சொல்லப்படுகிற பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. மக்களுக்காக நிறைய அணைகளை கட்டினாரு அப்படிங்கிற தகவல்களை தாண்டி அவரை பத்தி தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான தகவல்களையும் சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாவது வருஷம் ஜூலை பதினஞ்சாம் தேதி விருதுநகர்ல பிறக்கிறாரு காமராஜர்.
ஆறு
ஆறு வயதுலயே தன்னோட அப்பாவை தவறிய காமராஜர்னால ஆறாம் கிளாஸ்க்கு மேல படிக்க முடியல. குடும்ப வறுமையினால துணி கடைக்கு வேலைக்கு போறாரு. அப்புறம் ஜாலியன் வாலாபாக் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் காங்கிரஸ்ல மெம்பரா சேர்றாரு. காமராஜர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அவர் ஏற்படுத்தின புரட்சி தான் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடியே பிரிட்டிஷ்க்கு எதிராக போராடி ஆறு முறை ஜெயிலுக்கு போயிருக்காரு. கிட்டத்தட்ட மூவாயிரம் நாட்களுக்கு மேல, அதாவது எட்டு வருஷம் ஜெயிலையே தன்னோட வாழ்நாள செலவிட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆகுறாரு காமராஜர். என்னதான் தான் படிக்கலைனாலும் தன் நாட்டு மக்கள் படிக்கணும்னு நினைச்ச காமராஜர் ஏற்கனவே மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகளை திறந்து வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம புதிய பனிரெண்டாயிரம் பள்ளிகளையும் திறந்து வைக்கிறாரு. ஒவ்வொரு கிராமத்துலயும் கண்டிப்பா ஒரு ஆரம்ப பள்ளியும் ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் ஒரு ஹை ஸ்கூலும் தொடங்கணுங்கிறத கொண்டு வராரு. வறுமையிலையும் பட்னிலையும் வாடிட்டு இருக்க ஏழை மக்கள் தன்னோட குழந்தைகளை எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க அப்படின்னு நினைச்ச காமராஜர் எல்லா ஸ்கூல்லையும் கண்டிப்பா ஒருவேளை உணவாது போடணுங்கிற திட்டத்தை கொண்டு வர்றாரு. இந்த திட்டம் தான் மதிய உணவு திட்டம். இந்த திட்டம் இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டுல செயல்பட்டுட்டு வருது.
இந்த திட்டம்
திட்டங்களுக்கு அப்புறம் பிரிட்டிஷ் காலத்துல வெறும் ஏழு சதவீதமா இருந்த கல்வி கற்பவர்களோட சதவீதம் முப்பத்தி ஏழு சதவீதமா உயர்ந்துச்சு. கல்வித்துறை மட்டும் இல்லாம மத்த தொழில் துறைகளிலையும் விவசாயத்திலையும் மின் உற்பத்தியிலையும் பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்காரு காமராஜர். அந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டுல ஒரு சுகர் ஃபேக்டரி கூட இல்ல, பத்து சுகர் ஃபேக்டரியை நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காமராஜரோட அரசாங்கம் ஜப்பானோட உதவியை நாடுது.
இப்போ ஜப்பான்
ஜப்பான் சொல்லுது, நாங்க ஒரு ஃபேக்டரிக்கு பத்து பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆஃபர் தரோம், நீங்களோ இல்ல உங்க தலைவரோ அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேள்விப்பட்ட அதிகாரிகள் காமராஜர் கிட்ட போய் இதை சொல்ல, காமராஜர் சொல்றாரு, ஒரு ஃபேக்டரிக்கு பத்து பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுத்தா அப்போ பத்து ஃபேக்டரிக்கு நூறு பர்சன்டேஜ் ஆஃபர் வரும்ல, அப்போ அதை வச்சு இன்னொரு ஃபேக்டரி கட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. பணம் மேல ஒரு துளி கூட ஆசை இல்லாத ஒரு மனிதன். சில நேரங்கள்ல நம்ம நேரு அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும் கொடுத்திருக்காரு நம்ம காமராஜர். பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மீடியாவை பார்த்தாலே எல்லாருமே நடுங்குறாங்க. ஆனா காமராஜருக்கு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கணும்னா ரொம்ப பிடிக்குமா. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்கு. ஒரு பேட்டியில இவரை போட்டோ எடுத்துட்டு இருந்த ஒரு போட்டோகிராஃபரோட கையில ரத்தம் வந்துட்டு இருக்கப்போ போட்டோகிராஃபர் சுந்தரம் இங்க வாப்பான்னு கூப்பிட்டு என்ன ஆச்சுன்னு விசாரிச்சு அவரை முதல்ல ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போக சொல்லியிருக்காரு காமராஜர்.
இருக்காரு.
இதை கேட்டு அந்த போட்டோகிராஃபர் சுந்தரம் கண்ணுல கண்ணீர் கூட வந்துருச்சாமா. ஒரு தடவை காமராஜர் ஜெயில இருந்தப்போ அவருக்கு முனிசிபல் கவுன்சிலர் பதவி கொடுத்திருக்காங்க.
ஒன்பது மாசத்துக்கு அப்புறம் வெளியில வந்த காமராஜர் முதல் வேலையா அந்த பதவியை ரிசைன் பண்ணாரு. ஏன்னு கேட்டப்போ, நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், எனக்கு அந்த பதவியை ஏத்துக்கிறதுக்கான தகுதி கிடையாது அப்படின்னு சொன்னாராமா. ஒரு தடவை காமராஜோட நண்பர் அவர் வீட்டு திருமணத்துக்காக காமராஜரை அழைக்கிறதுக்காக வந்திருக்காரு. அவர் இன்விடேஷனை கொடுத்துட்டே நீங்க கண்டிப்பா வந்துடணும்னு சொன்னப்போ காமராஜர், உன் வீட்டு கல்யாணத்துக்கு வர்றதுக்கா நான் சிஎம் ஆயிருக்கேன், முதலமைச்சர் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்க அந்த நண்பர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ஆனா அந்த கல்யாணத்தை அன்னைக்கு காமராஜர் மண்டபத்துக்கு போயிருக்காரு. அப்ப அந்த நண்பர், நீ ஏன்டா அன்னைக்கு அப்படி சொன்னன்னு சொல்லி கேட்க, ஒருவேளை நான் வரேன்னு சொல்லியிருந்தா நீ தடபுடலா கடனை வாங்கி பெரிய ஏற்பாடெல்லாம் பண்ணிருப்ப, உனக்கு சிரமம் கொடுக்க கூடாதுன்னு தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவல். நம்ம காமராஜருக்கு வேண்டப்பட்ட ஒருத்தர் ஒரு தேட்டரை கட்டி அந்த தேட்டரை வந்து திறந்து வைக்குமாறு காமராஜரை கேட்டுட்டாங்க. காமராஜரும் சரின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த தேட்டர் முழுமையா கட்டி முடிக்கப்படாதனால அந்த ஊர் கலெக்டர் அந்த தேட்டருக்கு தேவையான லைசன்ஸை கொடுக்கல. இந்த தேட்டர் உரிமையாளரும் நாங்க காமராஜருக்கு வேண்டப்பட்டவங்க அப்படின்னு சொல்லியும் அந்த கலெக்டர், அதுக்கு என்ன இப்போ, நீங்க முழுமையா கட்டி முடிச்சா மட்டும்தான் நான் லைசன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம உங்க காமராஜர்னால சிஎம் பதவியை விட்டுட்டு ஒரு கலெக்டர் ஆக முடியுமா அப்படின்னும் கேட்டிருக்காரு. இந்த செய்தி காமராஜரோட காதுல விழ, இந்த மாதிரி ஆட்கள்னாலதான் தன்னோட கவர்மெண்ட் நல்லா நடக்கிறத சொன்னது மட்டும் இல்லாம அந்த கலெக்டர் தப்பா சொல்லிட்டாரு, என்னால கலெக்டரோட பியூனா கூட ஆக முடியாது அப்படின்னு காமெடியா சொல்லிட்டு போயிட்டாராமா. அது மட்டும் இல்லாம காமராஜர் என்ன சொல்றாருன்னா, நான் வேணா அந்த சொன்ன டேட்ல ரிப்பன் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறேன், ஆனா நீ ஃபுல்லா கட்டி முடிச்சுட்டு தான் லைசன்ஸ் வாங்கணும்னு சொல்றாரு. சொன்ன தேதியில ரிப்பன் கட் பண்ண நம்ம காமராஜர் முதல் வேலையா கலெக்டரை பாக்குறதுக்கு அங்க போறாரு. கலெக்டரை மீட் பண்ண அவரு கலெக்டரோட பையனை பார்த்து, நீயும் உன் அப்பா மாதிரி நேர்மையான ஆளா வரணும்னு இன்டைரக்டா அந்த கலெக்டரை புகழ்ந்துட்டு வர்றாரு. ஒரு தடவை காமராஜரோட வண்டி ஒரு பிரிட்ஜில் போயிட்டு இருக்கு. அதே பிரிட்ஜில் நிறைய மூடைகளோட ஒரு வண்டியை தள்ளுறதுக்கு ஒரு வயதானவர் கஷ்டப்படுறாரு. இதை பார்த்ததும் காமராஜர் காரை விட்டு இறங்கி போய் அந்த முதியவருக்கு உதவி செய்யறாரு. அப்புறம் காமராஜர் ரொம்ப ரொம்ப வீரமான ஒருத்தர். யார்கிட்டையும் உண்மையை பேசுறதுக்கு என்னைக்குமே பயந்துட்டது கிடையாது. ஒரு மினிஸ்டர் எப்போதும் தனக்கு கீழே இருக்கிறவங்கள நிக்க வச்சே பேசுவாராம். யாரு பேச போனாலும் அவங்க மணிக்கணக்கா அந்த மினிஸ்டர் முன்னாடி நின்னுட்டே பேசணுமா. இதை கேள்விப்பட்ட காமராஜர் அந்த மினிஸ்டரையும் மத்த ஆபீசர்ஸையும் ஒரு மீட்டிங்காக கூப்பிட்டிருக்காரு. அந்த மீட்டிங்க்கு வந்த எல்லாத்தையுமே தன்னோட ரூம்ல உட்கார வச்சிருக்காரு. அவங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இந்த மினிஸ்டர் போய் கேட்டாராமா, தலைவரே என்ன ஆச்சு, மீட்டிங் இருக்கா இல்லையான்னு. அதுக்கு காமராஜர் ஒரு டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டுட்டே சொன்னாராமா, என்ன பார்க்க வந்த எல்லாருமே உட்காந்துட்டு தான் இருக்காங்க, இது எனக்கு எந்த ஒரு வகையிலையும் பிரச்சனை இல்லை, மத்தவங்கள உட்கார வச்சு பேசுறனால நம்ம எந்த வகையிலயும் குறைஞ்சிட மாட்டோம்னு சொல்லிட்டு மீட்டிங் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் கிளம்புங்கன்னு சொன்னாராமா. தான் மட்டும் இல்ல, தான் குடும்பத்துல இருக்க மத்தவங்களும் தன்னோட முதலமைச்சர் பதவியை எந்த வகையிலையும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருந்தவர் நம்ம காமராஜர். ஒரு தடவை அவங்க ஊர்ல அவங்க வீட்டுல தண்ணி வசதி இல்லைன்னு சொல்லி காமராஜரோட குடும்பம்னு தெரிஞ்சுக்கிட்ட கவர்மெண்ட் அவங்களுக்கு முனிசிபல் வாட்டர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை கேள்விப்பட்ட காமராஜர் என்னோட குடும்பம் மட்டும் என்ன சிறப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு அதை கண்டிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மா எப்போதும் மாசம் நூத்தி இருபது ரூபாய் அனுப்புவாராம் காமராஜர். இந்த காசு பத்துறதில்ல, கொஞ்சம் நூத்தி ஐம்பது ரூபாயா அனுப்புங்கன்னு சொன்னப்போ, இல்லம்மா நம்ம நாட்டுல நிறைய ஏழை மக்கள் இருக்காங்க, என்னால இவ்வளவுதான் அனுப்ப முடியும், இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. மனித நேயத்திலையும் நியதிக்கும் எடுத்துக்காட்டா விளங்கிய காமராஜர் அரசியல்ல முற்போக்கு சிந்தனையிலையும் முதல் எடுத்துக்காட்டா இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம் காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ச்சி அடைகிறத கவனிச்ச காமராஜர் ஒரு பிளானை உருவாக்கியிருக்காரு. அந்த மாதிரி பிளானை இது வரைக்கும் யாருமே உருவாக்குனது இல்லைன்னு சொல்றாங்க. அது கே பிளான் அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ் பார்ட்டியில இருக்கிற சீனியர் எல்லாமே அவங்களோட பதவிகளை ரிசைன் பண்ணிட்டு அந்த பார்ட்டியை முன்னேற்றத்துக்கு முயற்சி பண்ணணும், இருக்கிற மற்ற இளைஞர்களுக்கு நம்ம வழிவிடணும் அப்படின்னு சொல்றாரு. அதன்படியே அவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் தன்னோட சிஎம் பதவியை ரிசைன் பண்றாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட மற்ற சீனியர்ஸும் காங்கிரஸ்ல இருக்க பெரிய பதவிகளை ரிசைன் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பிரைம் மினிஸ்டர்ஸை உருவாக்கியிருக்காரு. நேரு அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் தன்னால பிரைம் மினிஸ்டர் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தும் லால் பகதூர் சாஸ்திரிய பிரைம் மினிஸ்டரா தேர்ந்தெடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரியும் இறந்ததுக்கு அப்புறம் இந்திரா காந்தியை பிரைம் மினிஸ்டரா தேர்ந்தெடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் காமராஜர் ஆப்போசிட் பார்ட்டியில இருக்க சீனிவாசன் அப்படிங்கிறவர்னால தன்னோட வெற்றி வாய்ப்பை இழக்கிறாரு. இத படிக்காத காமராஜரை படித்த சீனிவாசன் வெற்றி பெற்றார் அப்படின்னு சுவரொட்டியில நிறைய இடத்துல ஒட்டுறாங்க. இதுக்கு பதிலா காமராஜர் கட்டிய பள்ளிக்கூடத்தில் படித்த சீனிவாசன் வெற்றி பெற்றார் அப்படிங்கிற சுவரொட்டிய ஒட்டுறாங்க பெரியார். நல்லவர்களை யாரும் விட்டு வைக்கிறது இல்ல. அந்த மாதிரி தான் காமராஜர் மேலையும் பழி சுமத்தினவர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் இன்னைக்கு சொல்றாங்க, நாங்க காமராஜரோட ஆட்சியை கொடுக்கிறோம் அப்படின்னா நல்லாட்சிக்கே இலக்கணமா இருந்தது நம்ம காமராஜரோட ஆட்சி. அவர் நம்ம தமிழகத்தை ஆண்ட நாட்கள் நம்ம தமிழகத்தோட பொற்காலம். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சாவது வருஷம் அக்டோபர் ரெண்டாம் தேதி அவரோட எழுவத்தி ரெண்டாவது வயதுல இறக்குறாரு.
அவர் இறக்கிற
இறக்குறப்போ அவர்கிட்ட இருந்தது வெறும் நூத்தி முப்பது ரூபாய், சில கதர் சட்டைகள், அது மட்டும் இல்லாம சில புத்தகங்கள்.
பணம் மேலையும் பதவி மேலையும் ஆசை இல்லாத ஒரே தலைவர். அவர் தனக்குன்னு திருமணம் பண்ணிக்கல, தனக்குன்னு எதையும் சேர்த்து வைக்கல, கடைசி வரைக்கும் வாடகை வீட்டுல தான் இருந்தாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட வாழ்க்கைய முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களோட முன்னேற்றத்துக்காக செலவிட்ட ஒரே மாமனிதர் காமராஜர். இவரோட கதையை நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல இருக்க குழந்தைகளுக்கும் கண்டிப்பா சொல்லுங்க.